Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம ரொம்ப சுவையான ஒரு இனிப்பு செய்ய போகிறோங்க. வீட்டில் பிள்ளைங்க இனிப்பு சாப்பிடணும்னு விருப்பப்பட்டாங்கன்னா உடனே கடையில் போயிட்டு கலர் கலராக வாங்கி கொடுக்காம இது போல் ஒரு இனிப்பு வீட்டிலேயே செஞ்சு கொடுங்க. இந்த இனிப்பு ஒரு ட்ரெடிஷ்னல் ரெசிபி. இது ஒரு பெருமாள் கோவில் பிரசாதம். இப்போது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ரெசிபி செய்யறதுக்கு முதல்ல அடி கனமாக அகலமாக இருக்க ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டு அந்த பாத்திரத்தில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இந்த கப்பில் தான் மற்ற மெஷர்மெண்ட் எடுக்க போகிறேன். அதனால இதில் 3 கப் அளவுள்ள தண்ணி சேர்க்குறேன். அதே போல் இதில் பாதி சைஸ் இருக்கக்கூடிய கப்லையும் 2 கப் அளவு தண்ணி சேர்க்குறேன். இந்த தண்ணியோட அளவு நம்ம ஓப்பனில் வச்சு வேக வைக்கும்போது கொஞ்சம் கூடுதலாகவோ குறைவாகவோ தேவைப்படும். அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்தாச்சு. ஸ்டவ்வை ஆன் பண்ணிடுங்க. ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நம்ம எந்த கப்பில் ஃபஸ்ட்டு அளந்தோம் இல்லைங்களா, அதே கப்பில் 1 கப் அளவுள்ள அரிசி எடுத்திருக்கேன். இந்த அரிசியோட அளவு 100 கிராம். 100 கிராம் அளவுள்ள பச்சரிசியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 1/2 அன் ஹவர் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வடிகட்டி எடுத்து இதில் சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா sakkarai pongal தான். சர்க்கரை பொங்கல்லே ஒரு டிஃப்ரெண்ட்டான டைப்பு. இதுக்கு நான் பொன்னி பச்சரிசி எடுத்திருக்கேன். அரிசி அளந்த அதே கப்பில் தான் 3 பங்கு தண்ணி எடுத்திருக்கேன். புது அரிசியாக இருந்துச்சுன்னா நீங்கள் 3 கப் எடுத்துக்கோங்க. பழைய அரிசியாக இருந்ததுன்னா 5 கப் வரைக்கும் தண்ணி தேவைப்படும். பாசிப்பருப்பு அரிசி அளந்த கப்லேயே அரை கப் அளவு எடுத்துக்கோங்க. பாசிப்பருப்பையும் அதே போல் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு அதையும் இதிலையே சேர்த்துருங்க. இப்போது ஒரு மிதமான தீயில வச்சுட்டு தட்டு போட்டு இதை மூடி வச்சிடலாம். நல்லா ஒரு முறை கலந்து விட்டுடுங்க. நீங்கள் கொஞ்சம் கூட காற்று போகாமல் மூடி வச்சிட்டிங்கன்னா பொங்கி வழிய ஆரம்பிச்சிடும். அதுக்கேற்ற மாதிரி லைட்டாக ஒரு சைடு ஓப்பன் விட்டு மூடி வைங்க. இது நமக்கு நல்லா மசிஞ்சு குழைவாக இது போல் வெந்து வரணும். நான் இன்றைக்கி ஃபர்ஸ்ட்டு அரிசியை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தான் பருப்பு சேர்த்தேன். ஏன் அப்படி சேர்த்தேன்னு பார்த்தீங்கன்னா பருப்பு இது போல் எனக்கு கொஞ்சம் தனித்தனியாக தெரியணும் அப்படின்றதுக்காக. இப்போது இந்த சமயத்தில் பருப்பு அளந்த கப்பில் 1 கப் அளவுள்ள நெய் இதில் சேர்த்துக்கலாம். மொத்தமாக இந்த ரெசிபிக்கு அரிசி எவ்வளவு எடுக்கிறோமோ அதுக்கு சமமான அளவு நெய் தேவைப்படும். கோவில் பிரசாதம் அப்படிங்கிறதுனால நெய் கொஞ்சம் தாராளமாக தான் சேர்ப்பாங்க. நீங்கள் உங்களோட விருப்பப்படி உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி நெய்யோட அளவு பார்த்து குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து கலந்து விட்டுடலாம். இது போல் ஒரு கன்சிஸ்டன்சி வரைக்கும் வெந்த பிறகு இதுக்கு தேவையான இனிப்புக்கு சர்க்கரை சேர்க்கணும். நம்ம அரிசி அளந்த கப்லேயே 4 கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை 4 கப்புன்னு சொன்ன உடனே எல்லாருமே நிறைய இனிப்பு அப்படின்னு நினைப்பீங்க. அப்படி இல்லை, நம்ம பருப்போட அளவை இதில் கால்குலேட் பண்ணல. அரிசியோட பாதி அளவில் பருப்பு எடுத்திருக்கோம். அதே போல் sakkarai pongal அப்படின்னும் போது அது நல்லா ஸ்வீட்டாக தான் இருக்கும். நம்ம கப்பு நிறையவோ தட்டு நிறையவோ சாப்பிட போகிறது கிடையாது. ஒரு 3 ஸ்பூன் 2 ஸ்பூன் சாப்பிடுவோம், அவ்வளவுதான். அதுக்கேற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க.
கரெக்டான அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பங்கு அளவு அரிசிக்கு 4 பங்கு அளவு இனிப்பு சேர்ப்பாங்க. இந்த பொங்கலை பொறுத்த வரைக்கும் சர்க்கரை சேர்த்து தான் செய்வாங்க. முதல்ல எவ்வளோ கெட்டியாக இருந்தது, சர்க்கரை சேர்த்து கலந்த உடனே எந்த அளவு இலகலாக மாறிடுச்சு பாருங்கள். இந்த சமயத்தில் 4 ஏலக்காவை நல்லா இடிச்சு எடுத்து சேர்த்துக்கலாம். நீங்கள் ஏலக்காய் தூள் வச்சுருந்தீங்கன்னா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் கலந்து விடலாம். நல்லா இது கொதிச்சு வெளியெல்லாம் தெரிக்கும். அதுக்கேற்ற மாதிரி மிதமான தீலையும் மீடியம் ஃப்ளேம்லேயும் மாற்றி மாற்றி வச்சு கலந்து கலந்து விடுங்க. தேவையான போது நடுவில் நடுவில் நெய் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அடி பிடிக்காமலும் இருக்கும், கரண்டிலையும் ஒட்டாமல் வரும். ஏன்னா நம்ம ட்ரெடிஷ்னல் குக்வேரில் தான் சமைக்கிறோம், நான்ஸ்டிக் பாத்திரம் யூஸ் பண்ணல. இதே போல் கட்டிகள்லாம் இல்லாமல் கலந்து கலந்து விட்டு நல்லா இது இன்னும் கொஞ்சம் சுருங்கி வர வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. மேலெல்லாம் அப்படியே நமக்கு ஏடு படிஞ்ச மாதிரி வருது. சர்க்கரை பாகாக மாறி அது இதோடு சேர்ந்து நல்லா திக்காக மாறி வந்திருக்கு. இந்த கன்சிஸ்டன்சியில் நீங்கள் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஆறின பிறகும் நமக்கு இலகலாக இருக்கும். நீங்கள் வீடியோ ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்க இல்லையா, அது போல் கிடைக்கும். அதனால் இந்த கன்சிஸ்டன்சி வந்த உடனே ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. ரொம்ப இறுக விட்டுட்டிங்கன்னா கெட்டியாக ஆகிடும், நம்ம கேக் போல் கட் பண்ணி எடுக்கிற மாதிரி மாறிடும். இப்போ இந்த ரெசிபிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். நெய் நம்ம தாராளமாக தான் சேர்க்க போகிறோம். அதாவது ஒரு பங்கு அரிசிக்கு ஒரு பங்கு அளவு நெய் அப்படின்ற அளவில் நான் அளந்து எடுத்திருக்கேன். அந்த நெய்யில் பாதி நெய் ஏற்கனவே நம்ம சேர்த்தாச்சு, மீதி நெய்யை இப்போ இதில் சேர்க்கிறேன். நெய் நல்லா உருகின பிறகு நம்மளோட விருப்பப்படி தேவையான அளவு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு கூட குறைய உங்களோட விருப்பப்படி சேர்த்துக்கோங்க. கோவிலில் கொடுக்கும்பொழுது முந்திரி பருப்பு தான் சேர்ப்பாங்க, பாதாம்லாம் சேர்க்க மாட்டாங்க. நம்ம வீட்டில் செய்யும் பொழுது நீங்கள் விருப்பப்பட்டால் பாதாம்லாம் கூட சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு நல்லா ஓரளவு கலர் மாறின பிறகு இதில் கொப்பரை தேங்காவை துருவி எடுத்து சேர்க்கணும். நம்ம அரிசி அளந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு கொப்பரை தேங்காய் நல்லா குவிச்சு அளந்து எடுத்துக்கோங்க. கொப்பரை தேங்காவை நல்லா துருவிட்டு எடுத்து சேர்த்துக்கோங்க. கொப்பரை தேங்காய் வீட்டில் இல்லை அப்படின்னா நம்ம சாதாரண தேங்காய் வீட்டில் வச்சுருப்போம் இல்லைங்களா, பச்சை தேங்காய், அதுலேயே கொஞ்சம் நல்லா முத்துன தேங்காவாக இருந்ததுன்னா அதை துருவி எடுத்து சேர்த்துக்கோங்க. கொப்பரை தேங்காவாக இருந்ததுன்னா சீக்கிரமாக இது போல் நமக்கு கிறிஸ்பியாக வந்துடும். நம்மளோட தாளிப்பு நல்லா சூப்பராக கம கமன் ரெடி ஆயிடுச்சு. இப்போது இந்த தாளிப்பு எடுத்துகிட்டு நம்ம ஏற்கனவே செஞ்சு வச்சுருக்க பொங்கலில் சேர்த்துற போகிறோம். சேர்த்து நல்லா கலந்து விட்டு பாருங்களேன், அவ்வளவு சூப்பராக இருக்கும். கம கமன வாசனையில் ஒரு சுவையான sakkarai pongal ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் மேல்கோட்டைன்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் பெருமாள் கோவில் இருக்குது. அந்த பெருமாளுக்கு நெய்வேத்தியமாக கொடுக்கக்கூடிய ஒரு sakkarai pongal recipe தான். ரொம்ப ஈஸியான அதே சமயத்தில் சுவையான இந்த sakkarai pongal ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thank you friends.